வணக்கம் மக்களே, welcome to Ramya C M S YouTube channel. இன்னைக்கு நம்ம கூட பேச யார் வந்திருக்காங்க தெரியுமா? இவங்களை பற்றி சொல்லணும்னா தமிழுக்கு இன்னொரு பேர், பக்திக்கு இன்னொரு அடையாளம். நம்ம சோச்சோமி ஐயா அவர்களோட இன்னைக்கு நம்ம பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். ரம்யா சேனல் அன்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனங்கனிந்த வணக்கங்கள்.
ரம்
இது ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு. இத்தனை ஆண்டுகளாக என்னை பல பேர் பேட்டி கண்டார்கள். இப்பொழுது இது ஒரு நிறைவான ஒரு அழகான ஒரு பேட்டி. அப்புறம் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
நீங்கள் வந்தது எங்கள் அதிர்ஷ்டம் ஐயா, எங்கள் பூர்வ ஜென்ம பலன்னே சொல்லலாம். இன்னொன்று, நான் உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்களாக இருக்கிறது எனக்கு எப்பயுமே ரொம்ப ரொம்ப பெருமையும் சந்தோஷமும் ஐயா. முதல் கேள்வி ஐயா, உங்களுக்கு தமிழ் மேலே எப்படி ஆர்வம் வந்துச்சு, எதனால பிடிச்சிச்சு?
தமிழ் எதனால் பிடிச்சது? பிறவியினால் பிடிச்சது. பிறக்கிற போதே அந்த தமிழ் உணர்வு மனசில் சில பேருக்கு வரும். எல்லாருக்கும் வரணுங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு அது இயல்பாகவே வரும். எனக்கு ஆரம்ப காலத்தில் ஒரு பள்ளிக்கூடத்து ஆசிரியர் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தார். அவர் தமிழில் ஈடுபாடு ரொம்ப உள்ளவர். ஒரு நாள் எனக்கு ஆனா ஆவன் அவன்லாம் எழுத கற்றுக் கொடுத்தார். வீட்டுக்கு வந்து தான் சொல்லி கொடுப்பார். வெங்கடாசலம் ஐயர்னு அவருக்கு பேர். எழுதி போடுற போது பானா போட சொன்னார். நான் ஒழுங்காக பானா போட்டுவிட்டேன். அப்புறம் மானா போட சொன்னார். பானா போட்டுட்டு அப்புறம் அப்படி சுற்றணும். நான் என்ன பண்ணினேன், கோடு போட்டேன், நேர்கோடு போட்டேன். அப்புறம் இந்த பக்கம் வளைக்கிறதுக்கு பதிலாக அந்த பக்கம் வளைச்சுவிட்டேன். அது ஒரு மாதிரியாக கேப் விட்டு நிற்கிது. அவரும் சொல்லி சொல்லி பார்த்தார், எனக்கு மனசில் ஏறலை. தெருவில் குன்னக்குடி காவடி போணுச்சு, போய் கும்பிட்டு வந்தேன். அவர் சொன்னார், இப்போ கோடு போடு, போட்டேன். ஒரு நேர்கோடு போடு, போட்டேன். குன்னக்குடி காவடி போட்டு பொட்டு வையினார். டபக்குன்னு கை ஒழுங்காக வளைஞ்சிருச்சு. குன்னக்குடி காவடி போட்டு பொட்டு வச்சேன். அன்னைக்கே முருகனும் தமிழும் என்னை பிடித்து கொண்டன. நான் பிடிக்கலை. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கடவுள் கப்புன்னு பிடிச்சுக்கிட்டார். இது கடவுள் நமக்கு கொடுத்த பெருங்கருணை.
அருமை ஐயா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க.